ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம crypto கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, போன வாரம் அமெரிக்காவில் இம்பார்ட்டண்ட்டான டேட்டாஸ், மே மாதம் டேட்டாலாம் வந்தது. அந்த டேட்டாலாம் கொஞ்சம் சில வீக்காக இருக்கிறதால மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒன்றும் அவ்வளோ மூமெண்ட் இருக்காது. நாளைக்கு திங்கக்கிழமைலேருந்து அடுத்த வாரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை நாளைக்கு சாயந்தரம்லேருந்து மார்க்கெட் நல்லா சூடு பிடிக்கும். கண்டிப்பாக மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, தவிர்த்து கீழே வரத்துக்கு அவ்வளோ வாய்ப்பு கிடையாது. நல்லா இருக்குது மார்க்கெட்டு, ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்டடியாக இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்து உங்களுக்கு ஷிபா காயின் பற்றி சொல்கிறேன். ஷிபா காயின் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று முந்தா நாள் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ மார்க்கெட் ப்ரெஷர் வந்ததால் கொஞ்சம் டவுன் ஆச்சு. 1800 காயின் டிசிஎக்ஸில் 1800 சீரியஸ் வரைக்கும் வந்தது. லோ ஹை வந்து 1895, 1900 வரைக்கும் வந்தது. வரணும், திருப்பியும் 2000 சீரியஸ் கிராஸ் பண்ணி மேலே போகணும். கண்டிப்பாக போகும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும், கண்டிப்பாக மேலே போகும். இப்போது ஷிபாவில் முக்கியமான தகவல்கள், சில இம்பார்ட்டண்டான தகவல்கள் இருக்குது. இப்போ அந்த கிளிப்பிங்கும் வைக்கிறேன், உங்களுக்கு படிச்சும் காட்டுறேன் பாருங்கள். இது இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன், நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன். Shiba Inu பிறந்தது எப்போ பிறந்தது என்ன, அந்த விஷயம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். Shiba Inu SHIB minted some millionaires, அது வந்து நிறைய பேர் மில்லினேர்ஸ் ஆக்கியிருக்கு. After its launch on August 1st, 2020, the meme coin, which was created as a light-hearted parody of Dogecoin, started trading at just சென்ட்ஸில் 56ல் பிராரம்பமாச்சு ஷிபா டோக்கனு. அங்கே ஆரம்பித்து கிட்டத்தட்ட எவ்வளோ போச்சுன்னு பாருங்கள், எவ்வளோ வரைக்கும் போச்சுன்னு. அப்போ வாங்கியிருந்தால் எப்படி இருந்திருக்கும், அதெல்லாம் விவரம் இருக்குது, படித்து காக்குறேன். இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் தான். இந்த இன்ஃபர்மேஷன் நீங்களும் படித்து பாருங்கள். அடுத்தது, here is how many Shiba Inu you need to hold to make $1 million if Shiba reclaims all time high. இந்த Shiba Inu all time ஹைன்றது இந்த மாதம் வராது. இந்த மாதம்ன்றது ஒன்றும் வராது ஆல் டைம் ஹை. கண்டிப்பாக இந்த மாதம் காயின் டிசிஎக்ஸில் ஜூன் மாதம் கடைசி வரைக்கும் 2400, 2500 சீரியல் வரைக்கும் வரலாம், வாய்ப்பு இருக்குது வரத்துக்கு. அதுக்கு மேற்கொண்டு ஜூலை மாதத்தில் தான் கொஞ்சம் மேலே போகும். ஜூலை மாதத்துக்கு அப்புறம் தான் ஆல் டைம் ஹை கிராஸ் பண்ணும். அவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க, எத்தனை காயின்ஸு நீங்கள் ஹோல்ட் பண்ணால் $1 மில்லியன் கிடைக்கும், அது ஆல் டைம் ஹைக்கு போச்சுன்னா அப்படின்றாங்க. அது என்னன்னு படித்து காட்டுறேன் பாருங்கள், எக்ஸ்பர்ட் சொல்கிறது. Making $1 million when Shiba Inu reclaims its all-time high price of 8845 would require an investor to hold 11,300 billion 11.3 billion SHIB. The upside of the recent market downturn is that you can purchase these tokens for a discount. இப்போ கம்மியாக இருக்கிறதால, டிஸ்கவுண்ட் இருக்கிறதால இப்போ வாங்குனீங்கன்னா 11.3 பில்லியன் காயின்ஸ் நீங்கள் உங்ககிட்ட வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு $1 மில்லியன் கிடைக்கும் அப்படின்னு கணக்கு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. நான் சொல்லலை, எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. இது ஒன்று பார்த்துக்கங்க, இது ஒரு நல்ல செய்தி தான், நல்ல இன்ஃபர்மேஷன். இப்போ அதை பற்றி விவரம் சொல்கிறேன். Procuring the 11,305 billion SHIB tokens of the current price would require an initial investment of $249. $249 தான் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வரும். The potential return of investment stands impressively above 300%. இது பாசிபிலிட்டி இருக்குன்றாங்க, கண்டிப்பாக மேலே போகுன்றாங்க, பார்த்துக்கங்க. அடுத்தபடியாக நம்ம bitcoin உக்கு வந்தாக்கா, bitcoin நேற்று லாஸ்ட் வீக் வந்த மே மாதத்து அமெரிக்காவில் டாட்டாஸ் எல்லாம் வந்தது. அது சில வீக்காக இருந்தது அந்த டாட்டாஸு. பிபிஐ டாட்டா வந்தது, ஜாப்லெஸ் கிரைம் டாட்டா வந்தது. அதெல்லாம் வீக்காக இருந்ததால் கொஞ்சம் சரிவு வந்தது bitcoin இல். இப்போ கொஞ்சம் இன்னைக்கு சாயந்தரம் இருந்து கொஞ்சம் பிக்கப் ஆகுது. இன்னைக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய மூமெண்ட் இருக்காது. நம்ம பார்த்துக்க வேண்டியது நாளைக்கு சாயந்தரம் தான். நேற்று பார்த்தீங்கன்னா லோ $65,500 வரைக்கும் லோ போச்சு, $65,000 வரைக்கும் போச்சு லோ. திருப்பி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம்லேருந்து $66,500 மேலேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு நல்ல விஷயம்தான், பாசிட்டிவ் நியூஸ் தான், மேலே போய் கொண்டு இருக்கு.
பார்க்கலாம். இப்போது இன்னொரு கிளிப்பிங் இருக்குது, அது படிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்தியாவுக்கு வந்தாக்கா இந்தியாவில் அலகாபாத் ஹைகோர்ட் வந்து ஒரு ரூலிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. Landmark ruling, crypto dealing not illegal in India, says high court. Allahabad ஹைகோர்ட்டுன்றது ரொம்ப பெரிய ஹைகோர்ட், அது சுப்ரீம் கோர்ட் ஈக்குவல் கோர்ட் அது. அவங்க இந்த வர்டிக்ட் கொடுத்துருக்காங்கன்னா crypto கரன்சி இல்லீகல் இல்லை அப்படின்னு சொல்கிறது இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எப்போ நம்ம கிட்ட 30% டேக்ஸ் டிடக்ட் பண்ணுறாங்களோ வாங்குறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக crypto கரன்சி லீகல் ஆன மாதிரி தான். 1% TDS, 30% tax collect பண்ணுறதால ஆட்டோமேட்டிக்காக லீகல் ஆன மாதிரி தான். இன்னொரு எதிர்பார்ப்பு நான் பார்க்கறது, இப்போது எலெக்ஷன்ஸ் முடிஞ்சு போச்சு, புது கவர்மெண்ட் வந்துடுச்சு. நம்ம ஸ்ரீமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் திருப்பியும் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வந்திருக்காங்க. நாளைக்கு 19ஆம் தேதியிலேருந்து பார்லிமெண்ட் செஷன்ஸ் ஆரம்பமாக போகுது. பார்லிமெண்ட் செஷன்ஸில் இந்த வாட்டியாவது நம்ம crypto கரன்சி பில்லு எடுத்து அது பாஸ் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு எந்த பயமும் இருக்காது. இப்போவே ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம டேக்ஸ் கட்டுறோம், டேக்ஸ் கட்டாமல் இல்லை. டேக்ஸ் ஒன்ஸ் எப்போ நம்ம டேக்ஸ் கட்டுறோமோ ஆட்டோமேட்டிக்காக அது லீகல் ஆன மாதிரி தான். நம்மளை யாரும் ஒன்றும் பிடுங்க முடியாது. டேக்ஸ் கட்டாமல் இருந்தால் தான் நமக்கு பிரச்சனை தவிர்த்து டேக்ஸ் கட் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக நம்ம லீகலாக பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான். இது இந்த இன்ஃபர்மேஷனு. அடுத்தது சில இம்பார்ட்டன்ட் காயின்ஸ் பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் சொன்னால் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஷிபா காயின் ஒன்று பார்த்துக்கங்க. டிப்ஸு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. ஷிபா காயினை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் shiba inu coin, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் பெப்பி காயின் ஒன்று பார்த்துக்கோங்க. பெப்பி காயின் ஒன்று நல்லா இருக்குது, கண்டிப்பாக பெப்பி காயின் மேலே போகும். அதுக்கப்புறம் டான் காயின்னு இருக்குது. டான் வந்து இதுக்கு முன்னால் டெலிகிராம் காயின், அது இப்போ டானுன்னு மாறி இருக்குது. அதை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது, படிச்சு காட்டணும். Ton price is rising again, favouring the all time high. What is happening? Ton coin திருப்பியும் ஏறுது, ஆல் டைம் ஹைக் ரீச் ஆகும் அப்படின்றாங்க. பார்த்துக்கோங்க. டான் காயின் நல்லா இருக்குது, நல்லா இவ்வளோ டவுன் சரிவில் கூட ஸ்ட்ராங்காக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது டான் காயின். அப்புறம் காலா ரொம்ப லோவில் 3 ரூபாயில் இருக்குது. கண்டிப்பாக அது வாங்கிக்கலாம். இந்த டைமில் ஒரு 15 நாள் வெயிட் பண்ணாக்கா 5 ரூபா 6 ரூபா வரைக்கும் டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க, நீங்களும் ரீசர்ச் பண்ணிக்கோங்க. அது லோ பார்த்துக்கோங்க, இப்போ லோவில் தான் இருக்குது. இன்னும் ஒரு 10 பைசா 20 பைசா கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, வாங்கி போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஏன்னா ஒரு டைமில் $5 போன காயின் shiba inu நம்ம காலா காயினு கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போது நம்ம Shiba Inu காயினில் ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது, அது படிச்சு காட்டுறோம் பாருங்கள். Can Shiba Inu reclaim its all time high? Multiple experts project that Shiba Inu will reclaim and even surpass its all-time high in the current bull cycle. The major question is whether Shiba can accomplish this milestone. Shiba வந்து திருப்பியும் ஆல் டைம் ஹையை கேஷ் பண்ணுமா அப்படின்றாங்க. கண்டிப்பாக பண்ணும். இந்த மாதம் அவ்வளோ மூமெண்ட் இருக்காது. ஆனால் ஜூலைக்கு அப்புறம்தான் ஆல் டைம் ஹை திருப்பியும் கிராஸ் பண்ணணுன்னு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். கண்டிப்பாக நல்லா பாசிட்டிவாக மேலே போகும். அப்படி மேலே போச்சுன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா பணம் கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம். பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க ஆப்பர்ச்சுனிட்டி. மேபி இந்த மந்த்து வரைக்கும் பார்த்தாக்கா நமக்கு இப்போ தான் ஷிபா காயின் லோவில் கிடைக்குது. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பை பண்ணிக்கிறதுக்கு, பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஆர்பிட்ரம் ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.